Hello students, for class twelve exercise nine point eight applications of integral calculus question number three. வளைவரை இது x அச்சு, then x equal to minus three, x equal to plus three ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு காண்க. Find the area of the region bounded by the curve this x axis, x equal to minus three and x equal to three. You want to find the area of the curve. So area of the curve அப்படிங்கிறப்போ இன்டகிரேஷன் எடுக்கணும். ஸோ பிஃபோர் that இந்த கர்வ் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணி அந்த லிமிட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். So two plus x minus x square, இந்த ப்ளஸ் ஒய் அந்த சைடு கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? மைனஸ் ஒய்ன்னு ஆகும். அல்லது ஒய்யை இங்கேயே வச்சுட்டு இந்த மூணு டேர்மு அந்த சைடு எடுத்துகிட்டு போ. இப்போ மைனஸ் என்ன ஆயிரும்? Plus. Plus becomes minus, plus two அப்படிங்கிறது மைனஸ் டூ அப்படின்னு சொல்லி மாறிடும். ஸோ எக்ஸ் மைனஸ் மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் டூ இல்லையா, ஆட் பண்ணால் minus one. So minus two plus one, minus two into plus one minus two. இது ரெண்டும் இது பண்ணுறப்ப இந்த இடத்துல என்ன வரும்? மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லி வரும். எப்போவுமே இந்த சென்டர் நம்பர் சைன் எடுத்து கிரேட்டர் நம்பருக்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது உங்களுக்கு லோயர் கிளாஸ்லேயே தெரியும். இதில் இந்த ரெண்டுலேயும் கிரேட்டர் இது இதுதான். அப்போ இந்த சைன் எடுத்து கிரேட்டர் நம்பருக்கு போட்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா தப்பே வர வாய்ப்பில்லை, no mistake. So x minus two x plus one. So what is இது வந்து ஒய். ஸோ லிமிட் பார்த்தீங்கன்னா நமக்கு மைனஸ் டூ அப்படிங்கிறப்ப ப்ளஸ் டூ அப்படின்னு வரும். தென் டூ கமா மைனஸ் ஒனில் கட் ஆகும். டூ எக்ஸில் டூ அப்படிங்கிறது ரெண்டுமே எக்ஸ் வேல்யூ, ஒய்ன்னு வச்சுக்கூடாது. X equal to two, x equal to minus one. X equal to டூங்கிறது இந்த இடத்துல, ஏன்னா ஒன்று two. X equal to minus one அப்படிங்கிறது இங்கே, இது x equal to two. So இது வழியாக நம்ம கர்வ் வந்து ட்ரேஸ் பண்ணிக்கலாம். Before that, so y is equal to x squared minus x minus டூவா. இப்போ இங்கே ஜீரோன்னு போடு, எக்ஸுக்கு ஜீரோன்னு போடு. ஸோ எக்ஸுக்கு ஜீரோ அப்படின்னா இங்கே ஒய் ஒன். ஸோ இது ஜீரோ அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல டூ, எக்ஸ் is எக்ஸோட வேல்யூ டூ அப்படின்றது. Then y value zero. So இந்த ஒய் வேல்யூ ரெண்டுமே ஜீரோன்னு போடுறப்போ டூ வேல்யூஸ் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல மைனஸ் ஒன். ஸோ இது வழியாக நம்ம கர்வ் வந்து ட்ரேஸ் பண்ணிக்க. சும்மா ரஃப்பாக தான் நம்ம போடுறோம். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் வந்து x equal to minus three, x equal to plus three அப்படிங்கிறது it is a strain straight line parallel to y axis. X x equal to minus three எங்கே இருக்கும்? இந்த இடத்துல இருக்கும். ஏன்னா இது minus one, minus two, minus three அப்ராக்சிமேட்டாக தான் ட்ரா பண்ணுறோம். தென் அடுத்தது எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ, இந்த இடத்துல எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ அப்படின்னு சொல்லி எடுத்துக்க. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரா பண்ணியிருக்கணும்.
பென்சிலை ட்ரா பண்ணியிருந்தேன்னா அழிச்சிருக்கலாம். சரி, பரவாயில்ல. அப்போ எந்தெந்த ஏரியா நமக்கு வந்து கிடைக்குது டோட்டலாக? இந்த area. So area one, area two, area three. So minus three to minus one y dx. Area formula integral a to b y dx. A equal to integral a to b y dx. This is area formula. Then அடுத்த லிமிட் என்ன? இங்கே மைனஸ் த்ரீலேருந்து டூ வரைக்கும். So minus three to two y dx plus two to three. So two to three y dx. இப்போ இந்த வேல்யூ ஒய்யோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணு. இங்கே ஒய்யோட வேல்யூ நமக்கு minus two, then dx plus integral minus three to two. ஆக்சுவலாக இங்கே வந்து மைனஸ் ஒய், because இங்கே டவுனாக வருது. இப்படி டவுனாக வர்றப்போ நம்ம ஏரியா வந்து ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஒய் அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். So minus of x squared minus x my see here I made one mistake. இங்கே பாருங்க, இங்கே மைனஸ் ஒன்னுன்னு தான் இருக்குது. நான் இந்த லிமிட்டை பார்க்காம இந்த லிமிட்டை பார்த்துட்டேன். ஸோ மைனஸ் ஒன், இங்கே மைனஸ் த்ரீ வராது, மைனஸ் ஒன். Now இதனுடைய ஃபார்முலா என்ன? X power two plus one by two plus one. இதெல்லாம் வேண்டாம், டைரெக்டாகவே எழுதிக்கலாம். மைனஸ்க்கு சேமாக தான் இருக்கும். தென் லிமிட் என்ன? Minus one to two. Then plus இங்கே இடையில நம்ம அடுத்து எழுதுகிறேன். Then x cube by three minus x squared by two minus two x limit two to three. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் இந்த மைனஸை உள்ளே கொண்டு போய்க்கிறோம். So when you take minus inside, இது எல்லாமே சைன் சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்க minus one. So minus one whole cube by three. So minus upper limit வந்து இது மூணுக்கும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். சம் தான் ஈஸி தான், பட் என்னென்னா அந்த கால்குலேஷன் மட்டும் கேர்ஃபுல்லாக பாரு. Minus one. So the upper limit, then minus lower limit minus three போடு. So minus three whole cube by three, then minus three whole squared by two, next இங்கே மைனஸ் த்ரீ. ஸோ இது வந்து ஓவர். நெக்ஸ்ட்டு இது எடுத்துக்க, ப்ளஸ் மைனஸ் இங்கே அப்பர் லிமிட் என்ன? Two. So two cube by three, then two squared by two, two. Upper limit எழுதிட்டேன். மைனஸ், இது ஃபார்முலாவில் வர்ற minus, upper limit minus lower limit. Then close the bracket. இங்கே மைனஸ் வர்றதுனால ரெண்டு சைடும் இப்படி ப்ராக்கெட் போட்டுக்க. தென் மைனஸ் லோயர் லிமிட் என்ன? Minus one.
Then minus one whole square by two, two into minus one. சரியா? தென் ப்ளஸ் இப்போ அடுத்தது தேர்ட் ஒன், அப்பர் லிமிட் என்ன? Three. So three cube by three, three squared by two, then three minus lower limit. Lower limit இங்கே என்ன வரும்? Two cube by three, two squared by two, then two. எப்போவுமே லிமிட்டை ஒரு தடவை செக் பண்ணிக்க. இங்கே டூ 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 தான் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறோம், இங்கே த்ரீ. ஏன்னா ஏதாவது பை மிஸ்டேக் வந்து நம்ம மாற்றி எழுதிடக்கூடாது. இங்கே two, then minus one minus one minus one, then minus one minus one minus one, then minus three minus three minus three.
எதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்களா இல்லையா?
இந்த இடத்துல ஈக்குவல் சைன் இருக்கும். அடுத்தது next equal to minus one whole cube அப்படின்னா மைனஸ் வரும் இல்லையா? So minus one by three, then minus ஸ்கொயர்டுக்குள்ளே minus வர்றப்போ என்ன பண்ணிகிட்ருக்க?
போக்குவரத்து இல்லை, ஒன்றும் இல்லை, இருக்கிறதா.
ஏன் உட்கார்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுமா?
எல்லாமே நைன்டி தான்.
ஸோ ஸ்கொயர்டு வர்றப்போ ப்ளஸ்ஸு, க்யூப் வர்றப்போ minus. So one by two, இந்த மைனஸ் வேறு, இது ஆல்ரெடி இருந்தது. தென் இங்கே minus into minus plus. So L C M வந்து சிக்ஸு. ஸோ இந்த ச சைனெல்லாம் பொறுமையாக பார்த்து கரெக்டாக போடணும். ஸோ இது வரைக்கும் ஒரு ஸ்டெப்பு. அடுத்தது இங்கே மொத்தம் மொத்தம் ஆறு டேர்ம் வந்து இருக்கும். இதில் ஒரு சிக்ஸ் டேர்ம்ஸ் இருக்குது. அதனுடைய சிம்பிளிஃபிகேஷன் இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டேர்ம்ஸ் இருக்குது. So one two three four five six. இது ஒவ்வொ ஒவ்வொருத்தடையும் செக் பண்ணிக்கணும். So final answer is required area equal to sixteen square unit.